இன்று பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி உலக வானொலி தினமாகும். உலகின் ஒரு பகுதியிலிருந்து ஒலிபரப்பப்படும் ஒலி அலைகள் வான்வழியே பரவி உலகின் மற்றொரு மூலையில் இருக்கும் மக்களின் வானொலிகளை சென்றடைந்து மனதிற்கு இதமூட்டியும் காதோரம் செய்தி சொல்லியும் காதோரம் கதை சொல்லியும் மனங்களோடு பாடல்களை இசைத்தும் மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் வானொலியானது இன்றும் உயிர் துடிப்புடன் இருக்கிறது. வானொலியை ஒரு நண்பர் என்றால் மிகையாகாது. வானொலி கண்டுபிடிக்கப்பட்ட விதமும் அது செயற்படும் விதமும் ஒரு விஞ்ஞான தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியே ஆகும். இன்று பல கண்டுபிடிப்புகள் உலகெங்கும் வலம் வந்து கொண்டிருந்தாலும் வானொலி மீதான மோகமும் வானொலி மீதான நாட்டமும் வானொலி பற்றிய தேடலும் இன்றும் மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் நாளாந்தம் செய்திகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் அரிய பணியை என்றும் எமது வானொலியும் செய்து வருகிறது. எமது நேயர்கள் அனைவருக்கும் வானொலி நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்தும் எமது வானொலி அலைவரிசையோடு இணைந்திருங்கள்.